ஒரு காலத்தில் ஒரு ஏழை பிராமணர் வாழ்ந்தார். அவர் தனது வாழ்வை தொழுதுண்ணி வாழ்க்கையாக கடந்தார். கிடைத்த உணவின் மீதிகளை ஒரு மண்பாத்திலே சேமித்து அதை தனது படுக்கையின் அருகில் தொங்க வைத்தார். ஒருநாள் அவர் அதிக உணவைச் சேர்த்து எச்சத்தை பாத்தில் வைத்துவிட்டு அதை நோக்கி பார்த்தபடி தூங்கினார். அவர் கனவில் அந்த உணவை விற்று பணம் சம்பாதித்ததாக கற்பனை செய்தார். அந்த பணத்தால் ஆடுகளை வாங்கி பசுக்கள், எருதுகள், குதிரைகள் என தனது செல்வத்தை விரிவுபடுத்தினார். செல்வம் சேர்ந்து ஒரு பெரிய வீடு கட்டி அழகிய பெண்ணை திருமணம் செய்தார். பின்னர் அவர்களுக்கு சோமா சர்மா என்ற ஒரு மகனும் பிறந்தார். அவரது மகன் தப்பி ஓடினால் அவரை அடிக்க குச்சியுடன் வெகுண்டு ஓடும் காட்சி அவரது கனவில் வந்தது. திடீரென்று அவர் வெறித்து குச்சியுடன் காற்றில் அடிக்க முயற்சித்தார். அதில் மண்பாத்து உடைந்து உணவு தரையில் விழுந்தது. அது செய்த சத்தத்தால் விழித்த பிராமணர் தனது கனவுகள் வெறும் கற்பனைகளாக இருந்ததை உணர்ந்தார். இந்த கதையின் நெறி என்னவென்றால், செயலில் இறங்காமல் வெறும் கனவுகளுக்கு அடிமையாக கூடாது.